ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி free home baking கிளாஸில் 1 kg wait வரக்கூடிய tressletches cake. நம்ம tressletches cake வந்து அந்த பாக்ஸில் தான் செஞ்சு கொடுப்போம். மேல் லேயர் மட்டும் க்ரீம் வச்சுட்டு மில்க் வந்து ஒரு பாக்ஸில் ஊற்றி கொடுப்போம். அந்த மில்க் ஊற்றி சாப்பிடும் போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி செய்யும் போது டேஸ்ட் வந்து சூப்பராக தான் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து 1 kgக்கு வந்து நான் 5 முட்டை எடுத்திருக்கேன். இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு vanilla essence, 1/4 teaspoon butter essence, 1/4 teaspoon அளவுக்கு மில்க் எசன்ஸ் சேர்த்துட்டு இதில் 150 கிராம் அளவுக்கு சுகர் எடுத்திருக்கேன். இதை அப்படியே வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இது பேக்கரி ஸ்டைல்ன்றதுனால நான் அப்படியே மொத்தமாக சேர்த்துட்டேன். இதில் 15 கிராம் அளவுக்கு கேக் ஜெல், ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு ஃபஸ்ட்டு ஸ்பீடில் வச்சு பீட் பண்ணிங்கன்னா சர்க்கரை வந்து முழுசாக கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் ஹை ஸ்பீடில் வச்சுட்டு ஒரு நிமிஷத்துக்கு வந்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதோட மெஷர்மெண்ட்லாம் நான் வீடியோட லாஸ்ட்டில் வந்து கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்பீடில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் பீட் பண்ண பீட் பண்ண முட்டை நல்லா பொங்கி வரும். அதே மாதிரி நம்ம இந்த மாதிரி பவுல் எடுக்கும் போது கொஞ்சம் அகலமான பவுலாக கொஞ்சம் பெரிய பவுலாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து முட்டை வந்து நல்லா பொங்கி வரும். நம்ம சின்ன பவுலாக எடுத்துட்டோம்னா ஃபுல்லாக வந்துடுச்சுன்னா நம்ம மைதா மாவுலாம் போட்டு பீட் பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி பெரிய அகலமான பவுலாக எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஃபஸ்ட்டு ஸ்பீட்லேயே ஒரு 5 நிமிஷத்துக்கு வந்து நான் பீட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ சைட்ஸ்லாம் நல்லா எடுத்து விட்டுட்டு சக்கரை கரைஞ்சிச்சான்னு லைட்டாக கையில் வந்து செக் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு ஹை ஸ்பீடில் வச்சுட்டு கரெக்டாக 1 நிமிஷத்துக்கு பீட் பண்ணிங்கன்னா நல்லா முட்டை பொங்கி வரும். இந்த மாதிரி பேக்கரி ஸ்டைலில் செய்யும் போது முட்டையை பொங்கி வரது ரொம்ப, அதாவது பொங்கி வந்திருக்கு இல்லையா, அந்த முட்டை வந்து நல்லா திக்காக இருக்கணும். அதே மாதிரி நல்லா ஒயிட்டாக இருக்கணும். அது வரைக்கும் நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இப்போ பீட் பண்ணி எடுத்ததில் 150 கிராம் அளவுக்கு மைதா மாவு, ஒரு 3 கிராம் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்து நல்லா ஜலிச்சு வச்சுருக்கேன். உங்களுக்கு வந்து கேக் ஜெல்லாம் போட்டு செய்ய விருப்பம் இல்லைன்னா இதில் கேக் ஜெல்லை மட்டும் ஸ்கிப் பண்ணிவிட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கோங்க. இதில் கேக் ஜெல் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இதில் 50 கிராம் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு ஸ்பீடில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து முக்கியமான ஸ்டெப்பு. ஏன்னா நம்ம ஆயிலை சேர்த்து எல்லா பக்கமும் நல்லா கலந்து வரணும். அப்போ தான் வந்து கேக் வந்து ஈவனாக பேக் ஆகி வரும். அதே மாதிரி நம்ம ஆயில் சரியாக போட்டு மிக்ஸ் பண்ணலைன்னா பேட்டர் கீழே வந்து பிசு பிசுன்னு இருக்கும். அந்த மாதிரிலாம் இல்லாத இருக்கணும்னா கண்டிப்பாக ஆயிலை சேர்த்து பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஓவர் பீட்டும் பண்ணக்கூடாது. கரெக்டாக 1 நிமிஷத்துக்கு பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ 8 இன்ச் கேக் டின்னில் ரெண்டு சமமாக வந்து நான் பிரித்து எடுத்து சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி சேர்க்கும் போது கேக்குக்கு ஒரு நல்ல ஹைட்டும் கொடுக்கும். அதே மாதிரி டைமிங் வந்து நம்மளுக்கு சேவ் ஆகும். இப்போ வந்து 3/4 மணி நேரம் அது பேக் ஆக வேண்டிய கேக் வந்து நம்மளுக்கு 20லேருந்து 25 நிமிஷத்தில் வந்து பேக் ஆகி வந்துடும். நம்ம சீக்கிரம் வந்து கேக்கை செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ நல்லா கேக் வந்து ஆறணும். கண்டிப்பாக நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து கேக் வந்து 4 லேயராக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது மேல் லேயரை வந்து கட் பண்ணும் போது அந்த லைட்டாக ஒரு தின் லேயராக தான் இருக்கும். அதை வந்து நம்ம அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். கண்டிப்பாக வந்து கேக் வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் செஞ்சிங்கன்னா தான் அந்த எக்ஸ்மெல் எல்லாம் இல்லாமல் கேக் வந்து சூப்பராக இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த tressletches கேக்குக்கான மில்க் வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். இதில் வந்து 1 கப் அளவுக்கு நல்லா திக்காக இருக்க ஃபுல் க்ரீம் மில்கை வந்து கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றாத காய்ச்சி திக்காக எடுத்துக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதில் வந்து 1 கப் அளவுக்கு அளந்து எடுத்துகிட்டு அரை கப் அளவுக்கு கண்டென்ஸ் மில்க், அரை கப் அளவுக்கு ஃப்ரெஷ் க்ரீம், இதை மூணுத்தையும் சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு இனிப்பு வந்து பத்தலைன்னா இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் பவுடர் சேர்த்துக்கோங்க. கண்டென்ஸ் மில்க் வந்து ஓவராக சேர்த்துட்டிங்கன்னா நீங்கள் நம்ம கேக் பண்ணும் போது நடுவில் வந்து ஒரு லேயர் வந்து கண்டென்ஸ் மில்க் வந்து போடுவோம், அது ரொம்ப சாப்பிட திகட்டும். இப்போ அந்த ஸ்பாஞ்ச் எந்த அளவுக்கு உறிஞ்சமோ அந்த அளவுக்கு மட்டும் நீங்கள் ஊற்றி எடுத்துக்கோங்க. ஊற்றி எடுத்துட்டு க்ரீமை வந்து இதில் வந்து ரொம்ப தின்னாக வந்து அப்ளை பண்ணுங்கள். லைட்டாக ஒரு லேயர் மட்டும் வரா மாதிரி, கேக்கை விட ரொம்ப கம்மியாக வரா மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அப்ளை பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு லைட்டாக வந்து கண்டென்ஸ் மில்க் எல்லா பக்கமும் வரா மாதிரி லைட்டாக அப்ளை பண்ணிவிட்டு மேலே வந்து ஒயிட் சாக்லேட் வந்து துருவுனதை சேர்த்துக்குங்க. இப்போ வெயில் காலன்றதுனால கொஞ்சம் ஒயிட் சாக்லேட் துருவ கஷ்டமாக இருக்கும். துருவிட்டு கொஞ்சம் நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திங்கன்னா இந்த மாதிரி எடுத்து போடுறது ஈஸியாக இருக்கும். எனக்கு டைம் இல்லைன்றதுனால நான் அப்படியே துருவிக்கிட்டேன். துருவிட்டு அது கூட வந்து நட்ஸ் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். பாதாம், முந்திரி, அப்புறம் வந்து பிஸ்தா, இது மூணுத்தையும் வந்து நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு செகண்ட் லேயரும் அதே மாதிரி தான். இதில் வந்து நட்ஸ் வந்து நம்மளோட ஆப்ஷனல் தான், நம்ம எதை வேணாலும் சேர்த்துக்கலாம். இல்லை பிஸ்தா மட்டும் கூட சேர்த்துக்கலாம். இது மூணுத்தையும் வந்து நல்லா க்ரன்ச்சியாக இருக்கிற மாதிரி சேர்த்துக்குங்க. அப்படி இல்லைன்னா லைட்டாக வந்து வறுத்துட்டு கொஞ்சமாக நெய் விட்டு வறுத்துட்டு சேர்த்திங்கனாலும் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இது கூட எல்லா லேயர்லேயும் அதே மாதிரி தான் நான் கொடுத்துருக்கேன். க்ரீமு கண்டிப்பாக வந்து க்ரீமை வந்து ரொம்ப தின் லேயராக அப்ளை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் சாக்லேட், நட்ஸு, அப்புறம் கண்டென்ஸ் மில்க், இது மூணுத்தையும் ஃபில்லிங்காக கொடுத்து நான் 4 லேயரையும் இதே மாதிரி செஞ்சு எடுத்துக்கிறேன். நாலாவது லேயரில் வைக்கும் போது நம்ம அடியில் வந்து கட் பண்ணி எடுத்தோம் இல்லையா, கேக் டின்னுக்கு அடியில் அதை ஏதாவது ஒரு லேயரை வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நல்ல ஃபினிஷிங் கொடுக்கும். கேக் வந்து மேலே பார்க்க வந்து ஒரே ஃபினிஷிங்காக வந்து பர்ஃபெக்டாக நம்ம ஐசிங் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் நடுவில் கட் பண்ணி எடுக்கிற பீஸ்லாம் வச்சுட்டிங்கன்னா சப்போஸ் சரியாக கட் பண்ணலாம் கூட கஷ்டமாக இருக்கும். அதனால் ஐசிங் பண்ணும் போது நம்ம அடி பக்கத்துலேருந்து கட் பண்ணி எடுக்கிற பீஸை வந்து வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து பர்ஃபெக்டாக வரும். இப்போது எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு க்ரீம் கம்மியாக வந்து அப்ளை பண்ணிவிட்டு க்ரம் கோட்டிங் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு வந்து செட் பண்ண வச்சிடலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம மெயின் கோட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். என்னோடய கேக்கு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து சப்ஸ்கிரைபராக இருந்தீங்கன்னா தெரியும், நான் க்ரீம் வந்து எல்லா கேக்லேயுமே ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் அப்ளை பண்ணுவேன். ஏன்னா க்ரீம் வந்து நம்ம ஓவராக அப்ளை பர்ஃபெக்டாக ஃபினிஷிங் வரணுன்ட்டு நம்ம அதிகமாக க்ரீம் அப்ளை பண்ணி கொடுத்துட்டோம்னா கேக் சாப்பிட ரொம்ப ரொம்ப திகட்டும், அப்படியே க்ரீமாக இருந்த மாதிரியே இருக்கும். அதனால் நான் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு க்ரீம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக வைப்பேன். வச்சுட்டு நம்ம செய்யும் போது கரெக்டாக தான் இருக்கும். நம்ம பார்டர் கொடுத்துட்டு மேலே வந்து டிசைன்லாம் போட்டு கொடுக்கும் போது கரெக்டாக இருக்கும். நம்ம க்ரீம் அதிகமாக போட்டோம்னா நம்மளுக்கு தான் க்ரீம் வேஸ்ட்டு, அவங்களும் அதிகமாக மேலே டிசைன்லேயே எடுத்துகிட்டு தான் சாப்பிடுவாங்க. அதனால் சின்ன டிசைனாகவே நம்ம போட்டுக்கலாம்.
சப்போஸ் உங்களுக்கு இந்த கேக் டின், அதாவது 1 kg 2 kgக்குலாம் எந்தெந்த கேக் டின் சைஸ் தேவைப்படும்னு சொன்னீங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நான் அடுத்த வீடியோ போடுறேன். அப்படி இல்லைன்னா க்ரீம் வந்து எந்த அளவுக்கு ஃப்ரெஷ் க்ரீம், அதாவது சாரி விப்பிங் க்ரீம் வந்து எந்த அளவுக்கு 1 kg half கேஜிக்கு தேவைப்படனாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், அதுவும் ஒரு தனியாக வீடியோவாக போடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அதாவது க்ரீமை வந்து நான் ஃபஸ்ட்டே வந்து பீட் பண்ணிவிட்டு கொஞ்சம் மட்டும் பைப்பிங் பேக்கில் வந்து மெயின் கோட் பண்ணுறதுக்கும் டிசைன் போடுறதுக்கும் எடுத்து வச்சுட்டேன். இதுக்கு வந்து எனக்கு 1 கப் க்ரீம் வந்து தேவைப்பட்டது. கொஞ்சம் எக்ஸ்ட்ராவும் மீந்துடுச்சு, நான் எடுத்து ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் மெயின் கோட்டுக்கு கொஞ்சமாக லைட்டாக தான் க்ரீம் பைப்பிங் பேக்கில் வந்து கொஞ்சமாக சின்ன ஹோல்ஸாக கட் பண்ணிவிட்டு நான் சுற்றி போட்டுட்டு இந்த மாதிரி பண்ணி எடுத்துக்கிட்டேன். மேலே வந்து இந்த மாதிரி ஃபினிஷிங் கொடுக்கும்போது பக்கத்தில் ஒரு கிளாஸ் வச்சுக்கோங்க. கிளாஸ் வச்சுட்டு நல்லா நைஃபை வந்து நனைச்சிட்டு ஒரு கிளாத்தில் வந்து தொடச்சிக்குங்க. தொடச்சிட்டு செய்யும் போது ஃபினிஷிங் வந்து கரெக்டாக வரும். சப்போஸ் அங்கங்கே ஹோல்ஸ் லைட்டாக தெரிஞ்சுதுன்னா லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அப்ளை பண்ணிவிட்டு கரெக்டாக பர்ஃபெக்டாக ஃபினிஷிங் கொடுத்துடுங்க. நம்ம க்ரீம் அதிகமாக கொடுத்துட்டு அதை சுற்றி சுற்றி செய்கிறத விட நம்மளுக்கு எந்த இடத்துல தேவையோ அந்த இடத்துல மட்டும் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ பார்க்கும் போதே தெரியும், மேலே வந்து லைட்டாக வந்து க்ரீமை வழிச்சிட்டு தொடச்சிட்டு நான் ஃபினிஷிங்லாம் கொடுத்துட்டேன். சைடில் வந்து ஓப்பன் ஸ்டார் நாச்சில் வச்சு சிம்பிளாக ஒரு டிசைன் கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு மேலே வந்து நம்மளுக்கு எந்த அளவுக்கு நட்ஸு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம சைட்ஸில் மேலெல்லாம் போட்டுக்கலாம். நடுவில் மட்டும் பேர் எழுதுறதுக்காக இடம் விட்டுட்டு சைடில் வந்து நிறைய நட்ஸு தூவி கொடுத்துருந்தேன். டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருந்ததுன்னு சொல்லியிருந்தாங்க. நீங்கள் வீட்டில் கொஞ்சமாக வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கடைகளில் ரொம்ப ரேட்டு வந்து ஜாஸ்தி இந்த கேக்கு வந்து. நான் வந்து என்ன ரேட்டுக்கு கொடுக்குறேன்னா இது வந்து 1 kg வந்து 950 கொடுக்குறேன். ஹாஃப் கேஜி மட்டும் 500 நான் கொடுப்பேன். இதோட வெயிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1.5 கிலோ கிட்ட வந்தது. நம்ம அந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது கஸ்டமர் வந்து நம்மளை விட்டுட்டு போக மாட்டாங்க, நம்மக்கிட்டேயே கேக்கை வந்து ஆர்டர் பண்ணுவாங்க. Bye friends.